நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஃபேவரட் ரெசிபியான குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மரில் குல்ஃபி எல்லோருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி. அதுவும் மலாய் குல்ஃபி சொல்லவே வேணாம். வாங்க இப்போ குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் கலக்காமல் பால் நல்லா கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பால் நல்லா பொங்கி கொதித்து வரட்டும். இது ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அதில் கா கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் கிண்டி விட்டுக்கணும். இப்போ நட்ஸ் பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஏலக்காய் எடுத்துக்கணும். கா கப் பிஸ்தா, கா கப் முந்திரி, இந்த மூணையும் சேர்த்து நல்லா ப பவுடராக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். வேர்க்கடலையும் முந்திரியும் சேர்க்கலாம். நான் எனக்கு இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. ஒரு லிட்ரு பால் அரை லிட்ரு அளவுக்கு இந்த மாதிரி காய்ச்சி நடுவில் நடுவில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு டைம் நல்லா கிண்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து பால் நல்லா இன்னும் கட்டி பதத்துக்கு கொண்டுட்டு வரும். அரை கப் சர்க்கரை, பொடி பண்ணி வச்சுருந்த நட்ஸ் பவுடர். இந்த பவுடர் இது வந்து ஆப்ஷனல் தான். நம்ம சர்க்கரையும் பால் மூலியமாகவே குல்ஃபி நல்லா ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குல்ஃபி பால் ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மோல்டில் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கணும். குல்ஃபி மோடு இல்லாதவங்க இந்த மாதிரி வீட்டில் நார்மலாக இருக்கிற கிளாஸ்லேயே நம்ம குல்ஃபி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குல்ஃபி பாலை அதில் ஃபுல்லாக ஊற்றிட்டு வீட்டில் க்ளீனாக இருக்கிற ஒரு நார்மல் கவரை வந்து இந்த மாதிரி ரேப் பண்ணிக்கோங்க.
ஒரு சின்ன லப்பர் பேண்டை இந்த மாதிரி கேப் இல்லாமல் நம்ம அதை ரவுண்ட் பண்ணிக்கணும். ஃபாயில் இந்த மாதிரி எதாவது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி கவர் மட்டும்தான் இருந்துச்சு. அதில் ஒரு சின்ன நைஃபை வச்சு ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பெருசாக எதுவும் போட்டுறக்கூடாது. என்கிட்ட ஐஸ் குச்சி இல்லாததுனால இந்த ஸ்பூனோட பேக் சைடே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த குல்ஃபி பாலெல்லாம் மூடி போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கணும். ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம குல்ஃபியை வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சின்ன பவுலில் இந்த மாதிரி தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஐஸை வந்து இப்படி பண்ணிட்டு ஓப்பன் பண்ணணும். தண்ணியில் இந்த மாதிரி காமிச்சிட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா ரொம்பவே அழகாக குல்ஃபி நம்மளுக்கு வெளியே வந்துடும். இப்போ நம்ம ஐஸ் மோடில் ஊற்றி வச்சுருந்த குல்ஃபியெல்லாம் ஓப்பன் பண்ணிடலாம். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அலங்காரத்துக்காக எடுத்து வச்சுருந்த பேலன்ஸ் நட்ஸையும் அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியான குளு குளுன்னு இந்த சம்மருக்கு குல்ஃபி ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.